வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். மனோஜின் கண்கள் ரோஜாவையே பார்த்து கொண்டிருந்தது என்று கனைத்தார் தர்மராஜ். ஹாய், நான் மனோஜ். இவ்வளோ நாள் எங்கள் அப்பா தான் இந்த ஆஃபீஸை பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போது நான் வந்திருக்கேன். எங்கள் அப்பா கிட்ட எப்படி நடந்துக்கிட்டீங்களோ அந்த மாதிரியே நடந்துக்கிட்டா போதும். நான் வேற எதையும் உங்ககிட்டேருந்து எதிர்பார்க்கல. நீங்களும் எங்கள் ஃபேமிலியில் ஒருத்தவங்க மாதிரி தான். நிறைய உழைக்கணும், கம்பெனிக்கு நல்ல பேரை சேர்க்கணும். ஏற்கனவே எங்கள் அப்பா நல்ல பேரோடு தான் இந்த கம்பெனியை என்கிட்ட ஒப்படைச்சிருக்காரு. தர்மராஜோட பையன் மனோஜ்னு சொல்கிறத விட மனோஜோட அப்பா தர்மராஜ்னு சொல்கிற அளவுக்கு நான் இதை உயர்த்தி காட்டுவேன். அந்த நம்பிக்கையோடு நம்ம சேர்ந்து உழைக்கலாம் என்றான் அவன். பரவாயில்லடி ரோஜா, ஃபாரின்ல படிச்சுட்டு வந்தாலும் சார் மாதிரியே தான் பேசுகிறாரு. அப்படி நல்லா வளர்த்துருக்காங்கல்ல. உனக்கு ஏதாவது லவ் வருதா அவரை பார்த்து என்றாள். சும்மா இருடி ராஜி, இப்போ அடி வாங்குவ என்றாள் அவள். ஆனால் எனக்கு அவர் மேலே ஒரு காதல் வருதுப்பா என்றாள் ராஜி. வரும் வரும் என்றாள் ரோஜா. உனக்கு வரல, நீ அப்போ பேசாம இரு, எனக்கு வருது, நான் லவ் பண்ணிட்டு போறேன் என்றாள் ராஜி. நீ உதை வாங்க போற, அமைதியா நில்லுடி என்று ரோஜா கூற, அப்போ உன் மனசுக்குள்ள அவர் மேல ஒரு ஈர்ப்பு இருக்கு, அதனால தான் நீ பொசசிவ் ஆகிற என்றாள் ராஜி. ஐயோ பேசாம நில்லடி ராஜி, அவர் நம்மளை தான் பார்த்துட்டு இருக்காரு, கொஞ்ச நேரம் அமைதியா இரு என்றாள். என்ன ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்க ரோஜா இல்ல அவங்க என்றான் அவன். சார் நான் ராஜி என்றாள் அவள். ராஜி, என்ன பேசிட்டு இருக்கீங்க உங்களுக்குள்ள என்றான் மனோஜ். அது ஒண்ணுமில்ல சார். சும்மா சொல்லுங்க, ஃப்ரெண்டா நினைச்சு சொல்லுங்க, பரவாயில்ல என்றான் மனோஜ். சார் புதுசாக கம்பெனிக்கு வந்திருக்காங்க, அதனால சேலரி இன்க்ரிமெண்ட் இருக்குன்னு சொன்னா சார் என்றாள் ராஜி. அடி பாவி, நான் எப்படி அப்படி சொன்னேன் என்றாள் ரோஜா. கண்டிப்பாக இருக்கு, எல்லாருக்கும் இருக்கு. நான் தான் சொல்லியிருக்கேன்ல, சேர்ந்து உழைக்கிறோம், நல்ல பேர் வாங்குறோம், சம்பாதிக்கிறோம், எல்லாரும் ஷேர் பண்ணிக்கிறோம், அவ்வளவுதாங்க வாழ்க்கை. ரொம்ப எளிமையானது, ரொம்ப சின்ன வட்டம்தான். அதில் நம்மளை சுற்றி உள்ளவங்களை ஹாப்பியாக வச்சுக்கிட்டாலே போதும், நம்ம ஹாப்பியாக இருக்கலாம் என்றான் மனோஜ். சார் அப்படியே தர்மராஜ் சார் பேசுகிற மாதிரியே இருக்கு என்றாள் ராஜி. அப்புறம் என்னோட அப்பா தானே அவர், அவருடைய பையன் தானே நான், அப்போது அவர் மாதிரி தான் பேசுவேன் ராஜி என்றான். சரி சரி, எல்லாரும் போய் வேலையை பாருங்க, நம்ம அப்புறம் சந்திக்கலாம் என்று சொல்லிவிட்டு அவரவர் அறைக்குள் சென்று விட்டார்கள். ஒரு ஃபைலை எடுத்துக்கொண்டு ரோஜா மனோஜின் கேபினுக்குள் போனாள். கதவை தட்டிவிட்டு உள்ளே சென்றாள். சார், இந்த ஃபைல் இதை கொஞ்சம் நீங்கள் வெரிஃபை பண்ணணும் என்றாள். ஓகே ஓகே ரோஜா, அங்கே வைங்க, நான் பார்க்கிறேன் என்றான் மனோஜ். ஓகே சார். சார் வாழ்த்துக்கள் என்றாள் மறுபடியும். நன்றி ரோஜா என்றான் அவன். சரி நான் வரேன் சார் என்று திரும்பியவுடன் அவளின் துப்பட்டா அவன் இருக்கும் மேஜையில் இருந்த ஆணியில் சிக்கிக் கொண்டது. அவளுக்கு யாரோ பின்னாடி இருந்து அவள் துப்பட்டாவை இழுப்பது போல் தோன்றியது. குப்பென்று வியர்த்தது அவளுக்கு. என்ன இவர் துப்பட்டாவெல்லாம் பிடிச்சி இழுக்கிறார் என்று நினைத்து கொண்டாள். சார் என்று திரும்பினாள். பின்னாடி மனோஜ் நின்று கொண்டு துப்பட்டாவை ஆணியிலிருந்து எடுத்துக்கொண்டிருந்தான்.
அச்சச்சோ, ஆணியில மாட்டியிருக்கு, நான் வேற இவரை தப்பா நினைச்சிட்டேனே கடவுளே என்று மனதிற்குள் நினைத்து கொண்டு சாரி சார் என்றாள். இப்போ நீங்கள் எனக்கு thanks தானே சொல்லணும், எதுக்கு சாரி சொல்கிறீங்க? ஓ, உங்கள் துப்பட்டாவை நான் இழுத்தேன்னு நினச்சிட்டிங்களா என்றான் அவன். அவன் கேட்டவுடன் ரோஜா திக்குமுக்கு ஆடிப்போனாள். எப்படி கரெக்டாக சொல்கிறாரு என்று. இல்லை சார், அது வந்து என்றாள். பரவாயில்ல பரவாயில்ல, அப்படித்தான் நினைக்க முடியும். ஏன்னா நான் மட்டும்தானே உங்கள் பின்னாடி இருந்தேன். அதனால் நீங்கள் நினச்சது ஒன்றும் தப்பு இல்லை. நான் உங்களை ஒன்றும் தப்பாக நினச்சிக்கல. ஆனால் ஒவ்வொரு டைமும் என்னை பார்க்குறப்பெல்லாம் உங்களுக்கு ஏதோ ஒன்று ஆகுது. நான் எல்லா நேரமும் உங்கள் பின்னாடியே வந்து நிற்க முடியாது மிஸ் ரோஜா. நீங்கள் தான் உங்களை பத்திரமா பார்த்துக்கணும் என்றான் அவன். சரி சார், சாரி சார் என்று சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு சென்று விட்டாள் அவள். அவள் சென்ற பின் அவளை பார்த்து ரசித்து கொண்டே நின்றான் அவன். வெளியில் வந்து சிரித்து கொண்டே அவளின் இருக்கையில் வந்து அமர்ந்தாள் அவள். பக்கத்தில் இருந்த ராஜி அவளை பார்த்து, என்னடி பைத்தியம் மாதிரி சிரிச்சிட்டு வர, என்ன ஆச்சு? மனோஜ் சாரை பார்க்கத்தானே போன, என்ன சொன்னார் அவர், சிரிச்சுக்கிட்டே வர, உனக்கு மட்டும் சம்பளம் அதிகமாக போட்டாரா என்ன என்றாள் ராஜி. அது இல்லடி, அங்கே என்ன நடந்துச்சு தெரியுமா? என்னோட துப்பட்டா ஆணியில் சிக்கிடுச்சு. நான் பின்னாடி இருந்து அவர் தான் இழுக்கிறாருன்னு நினச்சி பயந்துட்டேன். அவர் அதை கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டார் தெரியுமா? அதான் ஒரு மாதிரி அசிங்கமாக போயிடுச்சு என்று சிரித்தாள் ரோஜா. ஓஹோ, அவ்வளவு தூரம் போயிடுச்சா? அப்போ இது கன்ஃபார்மாக லவ் தான் என்றாள் ராஜி. பைத்திய மாதிரி ஏதாவது உளராத, அமைதியா இரு என்றாள் ரோஜா. ஒரு வழியாக ஆஃபீஸ் முடிந்து வீட்டிற்கு சென்றாள் ரோஜா. போகும் வழியில் அம்மா வந்திருப்பாங்க, நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க என்று நினைத்து கொண்டே சென்றாள். ஆனால் அவளுக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சியது. என்ன இன்னும் அம்மா வரல என்று நினைத்து கொண்டே வீட்டிற்குள் போனாள். அம்மா இல்லை என்ற ஏமாற்றம் அவளுக்கு ஏதோ மாதிரி இருந்தது. இந்நேரம் வந்திருக்கணுமே, வருவேன்னு சொன்னாங்களே, ஏன் இன்னும் வரல? அவங்களிடம் எப்படி பேசுறது, ஃபோன் கூட இல்லையே என்று நினைத்து கொண்டே சோர்ந்து போய் உட்கார்ந்தாள் ரோஜா. பின்பு போய் உடைகளை மாற்றிக்கொண்டு காஃபி போட்டு கொண்டு வந்து குடித்தாள். மற்ற வேலைகளை செய்து முடித்துவிட்டு இரவு உணவையும் ரெடி செய்தாள். அப்பவும் அவளின் அம்மா வரவில்லை. என்ன ஆச்சு இந்த அம்மாவுக்கு, இவ்வளவு நேரம் ஆகுது, வராமல் எங்கே போனாங்க என்று நினைத்து கொண்டாள். கொஞ்ச நேரத்தில் வீரா ஓடி வந்தான். கதவை தட்டினான். திறக்க பயந்து கொண்டு உள்ளேயே நின்று கொண்டு, என்ன வேணும், ஏன் கதவை தட்டிட்டே இருக்கீங்க, என்ன வேணும்னு சொல்லுங்க, எனக்கு காது கேட்கும் என்றாள் அவள். ஐயோ ரோஜா கண்ணு, கொஞ்சம் கதவை திறம்மா, ஒரு விஷயம் சொல்லணும் உன்கிட்ட என்றான் வீரா. எதுவா இருந்தாலும் அங்கே இருந்தே சொல்லுங்க, நான் தான் சொல்றேன்ல, எனக்கு காது கேக்குது என்றாள் அவள். அம்மா முக்கியமான விஷயம்மா, முதல்ல கதவை திறந்துட்டு வெளியில வாணி, நான் உன் வீட்டுக்குள்ளேயெல்லாம் வரல என்றான் வீரா. என்ன ஆச்சு என்று கேட்டுக்கொண்டே மெதுவாக கதவை திறந்து வெளியே வந்தாள் ரோஜா.
அம்மா என்றான். சொல்லுங்க, என்ன விஷயம், ஏன் இப்படி பதட்டமா பேசுறீங்க என்றாள் அவள். ரோஜா கண்ணு, மனசை திடப்படுத்திக்கம்மா என்றான் அவன். ஏன், என்னாச்சு, யாருக்கு என்ன என்றாள் ரோஜா. இல்லம்மா, அது வந்து உங்க அம்மா. எங்க அம்மா? எங்க அம்மாவுக்கு என்ன என்ன ஆச்சு? எங்க அம்மா எங்க, என்ன சொல்லுங்க ப்ளீஸ் என்றாள் ரோஜா. உங்க அம்மா வந்த பஸ்ஸு நம்ம பாலத்துக்கிட்ட கவுந்துருச்சுமா. அதில் சில பேர் இறந்துட்டாங்க, சில பேர் அதிக காயத்தோட தப்பிச்சிட்டாங்க. ஆனால் அதில் உங்க அம்மா என்றான் வீரா. எங்கள் அம்மா எங்க? அம்மாவுக்கு என்ன ஆச்சு? ப்ளீஸ் சொல்லுங்க. எங்கள் அம்மாவுக்கு ஒன்றும் இருக்காது, அவங்க நல்லா தான் இருப்பாங்க, என்னை விட்டுட்டு போயிருக்க மாட்டாங்க என்றாள் ரோஜா. மன்னிச்சுக்க ரோஜா கண்ணு, செல்வி அக்கா நம்மளையெல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்க என்று அவனே அழுது விட்டான். இல்லை, இருக்காது, இருக்கவே இருக்காது. எங்கள் அம்மா என்னை தனியாக விட்டுட்டு போக மாட்டாங்க. அவங்க வாழ்கிறதே எனக்காகத்தான். என்னை விட்டுட்டு அவங்க எப்படி போவாங்க? கண்டிப்பாக போயிருக்க மாட்டாங்க. நீங்கள் ஏதோ தப்பாக சொல்கிறீங்க. இப்போ எங்கே இருக்காங்க சொல்லுங்கள், நான் போய் எங்கள் அம்மாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரேன் என்று கதறி துடித்தாள் ரோஜா. எல்லாரையும் ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிட்டாங்கம்மா, அம்மாவோட பாடி இன்னும் ரெண்டு மணி நேரத்தில் வீட்டுக்கு வந்துடும் என்றான் அவன். ஐயோ அம்மா, ஏம்மா ஏம்மா அப்படி போன? என்னை விட்டுட்டு போக உனக்கு எப்படிம்மா மனசு வந்தது? ப்ளீஸ்மா என்கிட்ட திருப்பி வந்துடு. உன்னை விட்டா எனக்கு யாரும்மா இருக்கா? ப்ளீஸ்மா திருப்பி வந்துடுமா, நான் உனக்காக காத்துக்கிட்டு இருப்பேன் என்று கதறி துடித்து அழுதாள். எனக்கு ஒன்றுமே புரியலையே, அம்மா இல்லாத வாழ்க்கையை நான் எப்படி வாழ போகிறேன்? அவங்கள நான் பத்திரமா பார்த்துக்கணும்னு நினச்சேன், இப்படி மொத்தமாக இழந்துட்டு நிற்கிறேனே. எனக்கு என் அம்மா வேணும், என்னைய விட்டுட்டு அவங்க போக மாட்டாங்க என்று தனக்குத்தானே புலம்பி அழுக ஆரம்பித்து விட்டாள் அவள். ரோஜா கண்ணு, அக்காவோட நம்பரெல்லாம் சொல்லுமா, அவங்களுக்கெல்லாம் தகவல் சொல்லணும் என்றான் வீரா. அவள் பதிலே சொல்லாமல் தலையில் அடித்து கொண்டு அழுது கொண்டே அமர்ந்திருந்தாள். பக்கத்து வீட்டு பெண், எனக்கு தெரியும், நம்பர் நான் தரேன், அவங்களுக்கெல்லாம் தகவல் சொல்லிடுங்க என்றாள் அவள். அம்மா அம்மா, ஏம்மா என்னைய விட்டுட்டு போன? எப்படிம்மா உனக்கு மனசு வந்தது? உன்னைய நான் இழக்கக்கூடாதுன்னு நினைச்சேன், ஆனால் என்னைய இப்படி நிற்கதியாக விட்டுட்டு போயிட்டியம்மா. எனக்குன்னு யார் இருக்கா இந்த உலகத்தில்? யாருமே இல்லையே, நான் அனாதை ஆகிட்டேனே. எதுவுமே சொல்லாமல் இப்படி கோவிலுக்கு போயிட்டு வரேன்னு சொன்னேன்னு நம்பி தானே அனுப்பி வச்சேன். ஆனால் இப்படி என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் போயிட்டியே, உனக்கு தப்புன்னு தோணலையாம்மா? ஏம்மா இப்படி பண்ணுன சொல்லுமா என்று சொன்னதையே சொல்லிக்கொண்டு அழுது கொண்டே இருந்தாள் அவள். அக்காக்களுக்கும் தகவல் சொல்லிவிட்டான் வீரா. இரண்டு பேரும் துடித்து அழுது வந்தார்கள். ரோஜா, அம்மா எங்கடி? உன்னைய நம்பி தானடி விட்டுட்டு போனோம், அம்மாவை எப்படிடி விட்ட? அம்மாக்காக நீ வாழ்க்கையே வேண்டான்னு சொல்லிட்டு இருந்தியே, இப்போ அம்மா உன்னைய விட்டுட்டு போயிடுச்சு, உன்னை அனாதை ஆக்கிடுச்சு, என்ன பண்ண போற என்று அழுதார்கள்.
தெரியலையே, எனக்கு ஒன்றும் புரியலையே, ஏன் இந்த அம்மா விட்டுட்டு போச்சு, அம்மாவுக்கு என்ன குறை வச்சேன், சொல்லாமலேயே போயிடுச்சு என்று அவளும் அழுதாள். அம்மா அம்மா எனக்கு யார் இருக்கா, கடைசியில் என் பேரை சொல்லியே நீ இறந்து போயிட்டியே, இந்த குற்ற உணர்ச்சி எனக்கு எப்படி போகும், எனக்காக சாமி கும்பிட்றேன்னு சொல்லிட்டு போனியே, தீர்த்தம் கொண்டு வரேன்னு சொன்னியே, இப்போ நீ இல்லாமல் போயிட்டியே, எனக்கு குழந்தை இல்லைன்னா கூட பரவாயில்லம்மா, நீ ஒருத்தி அம்மான்னு இருந்த, இப்போ நீயும் இல்லாமல் போயிட்ட, நான் என்ன பண்ணுவேன், தங்கச்சி எப்படி விட்டுட்டு போயிட்டியே, அவளை எப்படி நான் கரை சேர்ப்பேன் என்று யமுனா ஒரு பக்கம் அழுது கொண்டிருந்தாள். அம்மா என் கஷ்டத்தை எல்லாம் உன் தலையில் கொட்டுவேனே, உன்னைய பார்க்குறப்பெல்லாம் தேள் கொட்டுற மாதிரி பேசினேனே, அது உன் மேலே உள்ள கோபத்தில் இல்லைம்மா, வாழ்க்கை மேலே உள்ள வெறுப்பில் தான். உங்ககிட்ட நான் ஒரு வார்த்தை கூட அன்பாக பேசலையே, என் கஷ்டத்தை சொல்லி அழக்கூட யாரும் இல்லையே எனக்குன்னு என்று கங்கா அழுதாள். இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி மாறி அவளின் அம்மாவின் மீது பாசத்தை கொட்டி அழுது கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்களின் கண்ணீரை துடைக்கவோ ஆறுதல் சொல்லவோ ஒரு துணை கூட அவர்களுக்கு இல்லை. இவர்கள் மூவரும் அம்மாவிற்காக இருந்தார்கள். இப்போ அந்த அம்மாவே இவர்கள் மூவரையும் அனாதையாக்கிவிட்டு சென்று விட்டாள். இனி இவர்களுக்கு யார் துணை இருப்பா? இவர்கள் இரண்டு பேராவது கல்யாணமாகி அடுத்த வீட்டிற்கு சென்று விட்டார்கள். ஆனால் ரோஜாவின் நிலையோ கவலைக்கிடம். பாவம் அந்த பெண் தன் தாய்க்காக வாழ்க்கையே தியாகம் செய்ய நினைத்தவள் இன்று அவள் அம்மாவையே இழந்துவிட்டு அனாதையாகி போனாள். அவளுக்கு துணையாக இனி யார் இருப்பார்கள்? எப்படி அவள் வாழ்க்கையை கழிப்பாள்? ஒரு இரவு அம்மாவை பிரிந்ததற்கு பயந்து போனவள் இனி அவள் ஆயுசுக்கும் அம்மா இல்லை என்றால் எப்படி? அவளால் அதை தாங்கிக் கொள்ள முடியுமா? அவளும் பெண்தானே, பாவம், என்னதான் செய்வாள் அவள்? ஒரு வழியாக செல்வியின் பாடி வீட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. மூவரும் அதை கட்டிக்கொண்டு கதறி கதறி அழுதார்கள். ரோஜாவோ துடித்து போனாள். இனி வாழவே வேண்டாம் என்று முடிவிற்கு கூட அவள் வந்து விட்டாள். அம்மா இல்லாத வாழ்க்கையை அவளால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. எப்படி என்னைய விட்டுட்டு நீ போகலாம், என்னைய நீ நினைச்சு பார்க்கலையா, இப்படி உசுரை விட்டுட்டியே என்று துடித்தாள். கடவுளே, உனக்கு கண் இல்லையா? ஏன் என் அம்மாவை என்கிட்ட இருந்து பிரிச்ச? சாமி கும்பிட்றேன்னு சொல்லிட்டு தானே போனாங்க, இப்படி சடலமா வந்து வீட்டில் கிடக்குறாங்களே, எந்த உணர்வும் இல்லாமல் துடிப்பு இல்லாமல், இனிமே எனக்குன்னு யார் இருக்கா? எப்படி என் அம்மாவை என்கிட்ட இருந்து பிரிச்சிங்க என்று கடவுளிடம் சண்டை போட்டாள் அவள். சரிம்மா, விபத்துல போன உயிர் ரொம்ப நேரம் வச்சிருக்க முடியாது, பாடியை எடுக்கணும் என்றார்கள். கங்கா ஓரளவுக்கு தன்னை தேய்த்தி கொண்டாள். ஏனென்றால் தனக்கு பின்னாடி இரண்டும் தங்கைகள், அவள்தான் முடிவெடுக்க வேண்டிய இடத்தில் இருந்தாள். சரி என்று சொல்லி பாடி எடுப்பதற்கான வேலைகள் ஏற்பாடு செய்யப்பட்டது. அம்மாவிற்கு கொல்லி கங்கா தான் வைக்க வேண்டும். ஆனால் அவள் உரிமையை விட்டு கொடுத்து அவள் தங்கை ரோஜாவை வைக்கச் சொன்னாள். எல்லா கடமையும் முடித்துவிட்டு வீட்டிற்கு வந்தாயிற்று. காரியம் முடியும் வரை அக்காக்கள் இருவரும் ரோஜா கூடவே இருந்தார்கள்.
அனைத்து கடமையும் முடிந்தவுடன் இருவரும் அவரவர் வீட்டிற்கு கிளம்ப ரெடியானார்கள். ஆனால் ரோஜாவை என்ன செய்வது, அவளை யார் பார்த்து கொள்வது என்ற கேள்வி எழும்பியது. கங்காவும் யமுனாவும் பேசிக்கொண்டிருந்தார்கள். இங்கே பாருடி யமுனா, என் குடும்பத்தை பற்றி உனக்கு தெரியும்ல, அவங்க என்னையவே மதிக்க மாட்டாங்க. இந்த நிலைமையில நான் இவளை கொண்டு போய் வச்சுக்கிறது சரியா வராது. அங்கே வயசு பையன் என் சின்ன குழந்தை ஒருத்தன் வந்திருக்கான். அந்த வீட்டில் இவளையும் கொண்டு போய் வச்சா தப்பாயிடும். நீ எதுவும் நினைச்சுக்காதடி, உன் வீட்டில் கொண்டு போய் வச்சுக்கோ கொஞ்ச நாளைக்கு. நான் அதுக்கப்புறம் என் வீட்டுக்கார்ட்ட பேசி என் வீட்டில் கொஞ்ச நாள் வச்சுக்கிறேன். நம்ம வீட்டில் மாற்றி மாற்றி இருக்கட்டும். அவளுக்கு எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடுவோம் என்று பேசி கொண்டார்கள். யமுனா யோசித்தாள். அக்கா, என் வீட்டில் எப்படி? என் மாமியார் கிழவி எனக்கு சோறு போடுவதையே கணக்கு பார்க்குது. இந்த நிலைமையில நான் எப்படி அவளை கொண்டு போய் அங்கே வச்சுக்கிறது என்றாள். இப்போ என்னடி பண்ணுறது, அவளை தனியாக விட்டுட்டு போயிட முடியுமா என்றாள் கங்கா. நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் ஒன்றும் இல்லை. ஆனால் குடும்ப சூழ்நிலை அப்படி இருக்கே. உன் வீட்லையாவது உன்னை பணம் இல்லைன்னு தான் மதிக்க மாட்டேங்கிறாங்க, ஆனால் வசதிக்கு குறைவில்லை. ஆனால் என் வீட்டில் என்னை மனுஷியாவே மதிக்க மாட்டாங்க, சோத்துக்கே வழி இல்லை. இவ கொடுத்து தான் என் வீட்டில் நிறைய நாள் அடுப்பு எரிஞ்சிருக்கு. இப்போ இவளை அங்கே கூட்டி போய் வச்சுக்கிறதுக்கு என் மாமியார் என்ன சொல்லுன்னு தெரியலையே என்று யோசித்தாள். அங்கு யமுனாவின் கணவனும் இருந்தான். அவனை கூப்பிட்டாள் யமுனா. என்னங்க, தங்கச்சியை இப்படியே விட்டுட்டு போக முடியாது, நம்ம கூட கூட்டிட்டு போக சொல்லி கங்காக்கா சொல்றாங்க. நீங்க என்ன சொல்றீங்க? அத்தை ஏதாவது சொல்லிட போறாங்க, எனக்கு பயமா இருக்கு. ஆனா அவளை இப்படியே விட்டுட்டு போகவும் எனக்கு கஷ்டமா இருக்கு என்றாள் அவள். ஒரு நிமிடம் யோசித்தான் அவன். என்ன பைத்தியம் மாதிரி பேசுற? அதுக்காக அந்த பொண்ணை அப்படியே விட்டுட்டு போக முடியுமா? கூட்டிட்டு தான் போகணும். நான் இப்போ கிளம்புறேன், நீ இங்கேயே இரு. ரெண்டு நாள் கழிச்சு இந்த பொண்ணை கூட்டிட்டு நம்ம வீட்டுக்கு வந்துடு என்று சொல்லிவிட்டு சென்றான் அவன். அப்புறம் என்னடி யமுனா, அதான் உன் வீட்டுக்காரே சொல்லிட்டாருல்ல, அவளை கூட்டிட்டு போய் கொஞ்ச நாளைக்கு பார்த்துக்கோ. நான் போய் அவர்கிட்ட பேசி அவளுக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணுறதுக்கான வேலையை பார்க்குறேன். துக்கம் நடந்த வீட்டில் ஒரு நல்லது நடந்து தான் ஆகணும். அம்மா ஆசைப்பட்ட மாதிரி அவளுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிருவோம் என்றாள் கங்கா. சரிக்கா, நானும் அவர்கிட்ட சொல்கிறேன். நீயும் நல்ல மாப்பிள்ளையா பாருக்கா. அங்கே போய் அவள் கஷ்டப்படக்கூடாதுக்கா, நிம்மதியாக இருக்கணும். அவள் படிப்புக்கேற்ற மாதிரி நல்ல மாப்பிள்ளையா பாருக்கா என்றாள் யமுனா. கங்கா ரோசாவிடம் சொல்லிவிட்டு கிளம்பி விட்டாள். ரோஜா, எதற்கும் கவலைப்படாத. அம்மாவுக்கு அவ்வளவுதான் ஆயுசு போல, நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்க. அதையே நினைச்சிட்டு இருந்தா அடுத்து என்ன செய்யறதுன்னு யோசிக்க முடியாதம்மா. நான் இப்போ கிளம்புறேன். உன்னைய யமுனாக்கா அவ வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுவா. நீ எதுவும் யோசிக்காத, பத்திரமா இரு. நான் உன்னைய அப்புறமா வந்து பார்க்கிறேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பினாள் அவள். சரி என்பது போல் தலையை மட்டும்தான் ஆட்டினாள். எதுவுமே பேசவில்லை ரோஜா. யமுனா அருகில் வந்தாள். ரோஜா, என்னடி பத்து நாள் ஆக போது, இப்படியே உட்கார்ந்துருந்தா அடுத்து என்னத்தை யோசிக்கிறது? மனசை தேத்திக்கடி. நம்ம அம்மாவுக்கு அவ்வளவுதான் ஆயுசு போல. அம்மா உன்னை பார்த்துட்டு தாண்டி இருப்பாங்க. கண்டிப்பாக உனக்கு நல்லது செய்வாங்க.
நீ ஒன்றும் கவலைப்படாத. எனக்கு உறுத்தலாக இருக்கு ரோஜா. கடைசி நேரத்தில் என் பேரை சொல்லிட்டு தான் அந்த சித்தரை பார்க்க போனாங்க. என்னால் தான் அம்மா போயிட்டாங்கடி. என்னால் அதை தாங்கிக்க முடியலை. எனக்கு மட்டும் குழந்தை இருந்திருந்தால் அம்மா இங்கே போயே இருக்க மாட்டாங்க. இப்படி ஆகியிருக்காது. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குடி ரோஜா என்றாள் யமுனா. அதற்கும் அவள் பதில் எதுவும் பேசவில்லை. அவளின் பதில் கண்ணீராக மட்டுமே இருந்தது. அம்மாவை பிரிந்த மீளா துயரத்தில் இருந்தாள் அவள். அவள் தோழி ராஜியும் அடிக்கடி வந்து அவளை பார்த்துவிட்டு தான் சென்றாள். பத்து நாட்கள் ஓடிவிட்டது. செல்வி இந்த உலகத்தை விட்டு சென்று இரவு நேரத்தை நெருங்கியது. இருவரும் தூங்கச் சென்றார்கள். ரோஜா சாப்பாடு வேண்டாம் என்று சொல்லிவிட்டாள். யமுனா மட்டும் சாப்பிட்டு விட்டு இருவரும் படுத்தார்கள். அம்மா இருந்தா நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருப்பீங்க என்றாள் யமுனா. அன்னைக்கு வந்து இருக்க கூட முடியல, ஓடி போயிட்டேன். இப்போ அம்மா இருந்தா பரவாயில்லன்னு தோணுது. அம்மா இல்லாமல் இந்த வீட்டில் வந்து இப்போ பத்து நாளாக உட்காந்து கிடக்குறேன். என் அம்மாவுக்காக நான் எதுவுமே பண்ணலை. அம்மா எனக்கு எவ்வளவு பண்ணியிருக்கு. எனக்கு மனசு வலிக்குதடி ரோஜா என்றாள் யமுனா. பேசிக்கொண்டே இருக்கும்போது அசதியில் தூங்கி போனாள் யமுனா. ரோஜாவிற்கு தூக்கம் வரவில்லை. புரண்டு புரண்டு படுத்து கொண்டு இருந்தாள். அம்மாதான் உலகம் என்று இருந்த ரோஜாவை தவிக்க விட்டு சென்ற செல்வி அம்மாவை இழந்த பின் ரோஜாவின் வாழ்க்கையில் நடக்கப் போகும் அதிரடி திருப்பங்கள் என்ன? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். உங்களை நம்பி தான் நிறைய முயற்சி எடுத்து இந்த கதையை உங்ககிட்ட வந்து சேர்க்குறேன். உங்கள் அன்பையும் ஆதரவையும் எப்பொழுதும் நீங்கள் எனக்கு கொடுக்கணும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பொண்ணான கையால் அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க.